திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 11ஆம் திருமுறை. இந்த 11ஆம் திருமுறையில் திரு கண்ணப்ப தேவ திருமரம் அப்படின்ற தலைப்பு கல்லாடதேவ நாயனார்னு இதில் குறிச்சிருக்காரு. சேக்கிழ எம்பெருமான் இதையெல்லாம் தேடி கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதில் கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு சுருக்கமாக வருது. இது கண்ணப்ப நாயனாருடைய பாடல். இது 11ஆம் திருமுறை. இந்த பாடலை இந்த கண்ணப்ப நாயனாரை நக்கீரரும் அவருடைய பாடலில் சொல்லியிருக்கார். தேனை அழித்து சாப்பிடும், காட்டில் தேனை அழித்து உண்ணும் ஒருவர் அப்படின்னு சொல்லி இவரை குறிப்பிட்டிருக்கார். வாழ்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவர் வந்து சிவபெருமானை பாடி பணிஞ்சு எப்படியெல்லாம் இருக்காருன்றதை நமக்கு சுருக்கமாக சொல்கிறாங்க. அவர் வேட்டையாடி வரும்போது காட்டில் தெரியாமல் வேறு இடத்துக்கு எல்லாரையும் விட்டுட்டு வந்துடுறாரு. அப்போ சிவபெருமானை பார்க்குறாரு. பார்த்து இவர் இங்கே பூஜை புனஸ்காரம் இல்லாமல் இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே இவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்துடுது. அப்போ அப்படியே அவருடைய மனசு உருகிடுது. அவரை விட்டு போக அவருக்கு மனம் வரல. ராவும் பகலும் காவல் இருக்கிறாரு. அவருக்கு பூஜைலாம் பண்ணணுமே அப்படின்னுட்டு அப்போ அதான் இவர் அங்கேயே ராவெல்லாம் காவல் இருக்கும்போது ஒரு அந்தணர் வந்து குடத்துல தண்ணி கொண்டு வந்து ஊற்றி பூஜை பண்ணி அவர் செய்துட்டு போவார். ஓ, இப்படியெல்லாம் பண்ணணுமான்னு சொல்லிட்டு இவரும் பார்த்துட்டு போயிட்டு மலர் பறிச்சுக்கின்னு இவருக்கு பசிக்குமேன்னு சொல்லிட்டு அந்த பன்றிக்கறியை சுட்டு அதில் எது நல்லா ருசியாக இருக்கும்னு இவர் சுவைச்சு பார்த்து அதையெல்லாம் எடுத்துக்கின்னு வாயில் தண்ணி எடுத்துக்கின்னு பூ எடுத்துன்னு வந்து அவர் மேலே ஊற்றி எல்லாத்தையும் தள்ளிட்டு பண்ணுறதை பூஜை பண்ணதை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு மனம் நெகிழ்ந்து போகுது. அப்போ அவரோட கண்ணில் உதிரமாக கொட்டுது. ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, சிவபெருமானுக்கு உதிரமாக கொட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணை தொடச்சி பார்க்குறாரு. ரத்தம் நிற்கல. கண்ணு தேவை போனால் என்ன, நம்ம கண்ணை எடுத்து வைக்கலான்னு ஒரு கண்ணை எடுத்து அப்பிடுறாரு. அப்பிட்ட உடனே அந்த உதிரப்பெருக்கு இன்னொரு கண்ணுலேயும் வருது. இன்னொரு கண்ணுலேயும் உதிரப்பெருக்கு வந்த உடனே அவரால் தாங்க முடியல. இன்னொரு கண்ணை தெரியணும்ல, அதனால் காலை எடுத்து ஊனி அந்த கண்ணை செருப்பு காலோட அந்த கண்ணை மார்க் பண்ணுறதுக்காக வச்சுக்கின்னு இவரோட இன்னொரு கண்ணையும் நோண்டி வைக்கிறாரு. அப்போ நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு சொல்லி வந்து அவரை கூட்டின்னு போயிடுறாரு.
கையை பிடிச்சிக்கிறேன்.
6 நாளில் சிவபெருமானை போய் அடைஞ்சவர். இத்தனைக்கும் காட்டில் வேட்டையாடி உண்ணும் இப்போ மரபை சேர்ந்தவங்க.
மண் புறவி ஆச்சுன்னு.
அந்த அன்பின் காரணமாக சிவபெருமானை எப்படி போய் அடைஞ்சார் பற்றியா? அதுதான் அன்பு ஒன்று தான் இறைவன் எதிர்பார்க்கறது. நாம் எல்லா வசதிகளையும் நம்மளுக்கு படைச்சி கொடுத்துருக்கார். ஒரு நாளும் நமக்கு அவரை நம்ம நன்றியோடு நம்ம சொன்னதில்லை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, இறைவனுடைய அன்பை பெறுங்க. வாங்க இப்போ அவர் என்ன பாடியிருக்காருன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். இதில் அவருடைய வரலாறு தான் இப்போ நான் சொன்னதான் இந்த சுருக்கமாக வரும். இந்த பாடல் மூலம் புரிஞ்சுக்குங்க. பரிவின் தன்மை உருவு கொண்டனையவன் போழ்வார் போர்த்த காழகச் செருப்பினன் குருதி புலராச் சுரிகை எக்மாம் எக்கம் அரையிற் கட்டிய உடைத்தோர் கச்சையன் தோள் நெடும் பயிர் குறுமயிர் திணித்து வாரில் வீக்கிய வரிகை கட்டியன் உழுவை கூணுகிற் கேழல் வெண்மருப்பு மாறுபடத் தொடுத்த மாலை உத்தரியன் நீலப்பீலி நெற்றி சூழ்ந்த காண குஞ்சு காவடி புள்ளினன் முடுகு நாறு குடிலையாக்கையன் வேங்கை வென்று வாகை சூடிய சங்கரன் தன்னினத் தலைவன் ஓங்கிய வில்லும் அம்பும் நல்லன தாங்கி ஏற்று கல்வனம் காற்றில் இயங்கி கணையில் வீழ்த்து கருமா அறுத்து கோலின் ஏற்றி கொழுந்தி காய்ச்சி நாவில் வைத்த நாட்போகணமும் தன் தலை செருகிய தன் பள்ளித்தாமமும் வாய்க்கல சத்து மஞ்சன நீரும் கொண்டு காணப் பேருரை கண்ணுதல் முடியிற் பூசை அடியால் நீக்கி நீங்கா குணத்துக் கோசரிக்கு அன்றவன் நேசம் காட்ட முக்கண் அப்பனுக்கு ஒரு கண்ணில் உதிரம் தக்கி தக்கினத்திடை இழிதர அக்கணம் விழுந்து அழுது விழுந்து தொழுதெழுந்தரற்றி புன் மருந்தாற்று போகாதென்று தன்னை மருந்தென்று மலர்க்கண் அப்பன் ஒழித்து மற்றை ஒன் திருநயனம் பொழிந்த கண்ணீர் கலுழி பொங்க அற்றதென்ற மற்ற கண்ணையும் பகழித்தலையால் அகழ ஆண்ட கை ஒரு கையாலும் இரு கை பிடித்து ஒல்லை நம்புன் ஒழிந்தது பாராய் நல்லை நல்லை எனப் பெரும் திருவேட்டுவர் தன் திருவடி கைதொழ கருவேட்டுழல் வினை காரியம் கெடுமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த கண்ணப்ப நாயனாருடைய திருவருளை பெற்ற நாம் எல்லா வினைகளையும் களைஞ்சி நல்லருள் பெறுவோம்னு அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? ஒரு கண்ணில் உதிரம் கொட்டினோடனே இன்னொரு கண்ணுக்கு என்ன மருந்துன்னு எதோ போட்டாலும் நிற்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணு தான் அவருக்கு மருந்துன்னு ஒரு கண்ணை எடுத்து அப்பனாராம். அதுக்கப்புறம் அதில் நல்ல கண்ணீர் மட்டும் வந்தவுடனே திருப்பி இன்னொரு கண்ணில் உதிரம் கொட்டினோடனே இப்போ என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு அடையாளமாக காலை தூக்கி வச்சுக்கின்னு செருப்பு காலோட அந்த கண்ணில் வச்சுக்கின்னு இன்னொரு கண்ணையும் எடுத்து அவருக்கு அப்புறம் எவ்வளோ ஒரு பார்த்தீங்களா?
ரெண்டு கண்ணில் விட்டா கண் தெரியாதுன்னு
நாம் ஒரு நேரம் ஒரு பச்சிலை இட மாட்டோம், ஒரு பூ போட மாட்டோம், ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு இறைவனுக்கு நன்றி சொல்ல மாட்டோம். அவர் எவ்வளோ அன்பின் மிகுதி காரணமாக எப்படி பண்ணியிருக்கார் பாருங்கள். ஆகையினால தான் அவர் 6 நாளில் இறைவன் வந்து அவரை கூட்டிகிட்டு போயிட்டார்.
போட்டு போயிட்டு
அவ்வளோ ஒரு அன்பு. இந்த காட்டில் அவருக்கு எப்படி பாதுகாப்பு இல்லாமல் இப்படி இருக்கிறாருன்னு படைச்சவனுக்கு எப்படி அவருடைய குணம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். படைச்சி காற்று அழித்து ரட்சிக்கிற நம்மளுக்கு அவருக்கு எந்த பயம் வரப்போகுது, எப்படி வரப்போகுது? அவருடைய மனம் அப்படி ஆயிடுச்சு. நம்மளை ஐயோ இவர் தனியே இருக்கிறாரே, காட்டில் சிங்கம் புலியெல்லாம் இருக்குதே அப்படின்னு இரவு பகல் அவருக்கு காவல் காத்து அவருக்கு பசிக்கு உணவு எடுத்துன்னு வந்து அவருக்கு அலங்காரம் அபிஷேகமெல்லாம் பண்ணி வாயில் தண்ணி கொண்டு வந்து அதெல்லாம் எச்ச நினச்சாரா? அவருடைய மனசில் தோணுது எனக்கு இதெல்லாம் பண்ணணும் ஆர்வமாக அப்படி நம்ம அப்பாவுக்கு அப்படி பண்ணணும் அப்படின்றத விருப்பமோட அன்போட அவர் அதையெல்லாம் செய்தார்.
விருப்பமுடன்
எந்த சுவையான கறி எந்த பகுதி அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் சுவைச்சு பார்த்து எடுத்துன்னு வந்து கொடுத்த உடனே அப்பன் நெக்குருகி போயிட்டார். அவ்வளோ ஒரு சந்தோஷத்தினால ஆனந்த கண்ணீர் ரத்த உதிரமாக கொட்டை வச்சு சோதித்து பார்த்துட்டார். அதுக்கப்புறம் நெல்லு கண்ணப்பான்னு வந்து அருள் பாலிச்சு கூட்டிகிட்டு போயிட்டார். இந்த கதையெல்லாம் கேட்ட நம்மளுக்கு எந்த துன்பங்களும் நேராமல் இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். தினம் தினம் அவருக்கு நன்றி சொல்லுங்க. இறைவனுக்கு நன்றி சொல்கிறது பத்தாது, நம்மளுக்கு காலமும் பத்தாது, நேரமும் பத்தாது, நம்மளுக்கு வயசும் பத்தாது. ஆகையினால் இன்றைக்கி நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சாப்பிட்றது, போகிறது, வர்றது எல்லாம் அவனுக்கு கொடுத்தது. அது இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. சிவபெருமானுக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகாது. ஆகையினால் இயற்கைக்கு நம்ம பஞ்சபூத சக்தியை படைத்த ஆண்டவனுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.